கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ராஜாவுக்கு நல்ல பக்தி உண்டு. ஆனால் பணம் இருந்தால்தான் நன்றாக வாழ இயலும் என்ற நிலைப்பாட்டையும் கொண்டவர். தன்னுடைய மகளுக்கு வரன் தேடின போது பக்திக்கு இரண்டாம் இடத்தையும் பணத்திற்கு முதல் இடத்தையும் கொடுத்தார். பையனுக்கு சொந்த வீடு இருக்க வேண்டும், நல்ல ஆடம்பர கார் இருக்க வேண்டும், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கும் திறன் இருக்க வேண்டும் என்பது போன்ற நிபந்தனைகளை முன்வைத்தே வரன் தேடினார். நல்ல பக்தியான பையன் என பல தொடர்புகள் வந்தும் அவற்றை ஒதுக்கிவிட்டு நல்ல துட்டுக்காரனை கண்டுபிடித்து மகளை கல்யாணம் செய்து வைத்தார். தான் விரும்பியபடியே பணக்கார மாப்பிள்ளை கிடைத்தது ஆண்டவருடைய அரிதான அருள் என்று எண்ணினார். ஆனால் தன் பெண்ணுக்கு பணக்கார மாப்பிள்ளை அமைந்த போதும் பண்புள்ள மாப்பிள்ளை அமையவில்லை என்பதை சில மாதங்களிலேயே அறிய நேர்ந்தது. மகளால் அவனோடு இனி வாழ இயலாது என்ற நிலைமைக்கு வர நேர்ந்தது. வாழ்க்கைக்கு பக்தி மட்டும் போதாது, பணமும் அவசியம் என்பது உண்மைதான். ஆனால் வாழ்க்கையில் பணம் கொஞ்சம் இருந்தாலும் வாழ முடியும். ஆனால் பண்புகள் இல்லாவிட்டால் வாழ்வதற்கு பெரிய நெருக்கடிகள் ஏற்படும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைய சமுதாயத்தில் வாலிபர்கள் பலர் வேலைக்கு சென்றதும் கட்டுக்கட்டாய் சம்பாதிக்கும் ஆற்றலை பெற்றுவிடுகின்றனர். ஆனால் கட்டுக்கோப்பான ஒரு வாழ்க்கை வாழும் மனநிலைமை அவர்களுக்கு இல்லை. ஆண்களும் பெண்களும் பண அளவுதான் தங்களின் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை நிர்ணயிக்கும் என்ற மூட நம்பிக்கையில் மூழ்கி சரியாக ஏமாறுகின்றார்கள். பணம் குறைவாக உள்ள பலர் எப்படியாவது வாழ்க்கையை கட்டி காக்கின்றனர். ஆனால் ஏராளமான பணத்தை வைத்துக்கொண்டு குடும்ப வாழ்வின் ஒரு சிறு பிரச்சனையை கூட எதிர்கொள்ள இயலாமல் அநேகர் இன்று பரிதாபத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். நல்ல படிப்பு, நல்ல தொழில், நல்ல திறமை யாவும் நிறைய பணம் சம்பாதிக்க உதவும். இருந்தாலும் நல்ல குணங்கள்தான் வாழ்விற்கு உதவும். இறை உறவுடன் வாழ்கின்றவன் மட்டுமே பண்புகளில் வளருவான். அந்த பண்புகள்தான் அவனுடைய வாழ்க்கையை எல்லா எதிர்காற்றுகளின் நடுவிலும் விழாமல் நிற்க வைக்கும். எனவேதான் திராட்சை செடியாகிய அவருடன் இணைந்திருந்து நல்ல குணங்களாகிய கனிகளை தந்திட ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். God bless you.